நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
விதைகள் இயக்கம், இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த காணொலிக்காக நாம் தமிழர் தம்பிகள் என்ன அசிங்கமா கூட திட்டலாம், போட்டு பொறாண்டு பொறாண்டுன்னு பொறாண்டியும் எடுக்கலாம். ஆனால் உண்மை என்பது கசக்கும். அக்கா காளியம்மாள் அவர்களுக்கு நேர்ந்தது அப்பட்டமான அநீதி. இன்றைக்கு நாம் தமிழர் தம்பிகள் அக்கா காளியம்மாளை போட்டு நல்லா வருவருன்னு வருத்துக்கிட்டு இருக்கீங்க, அவர் மீது விமர்சனம் வைக்கிறீங்க, துரோகின்னு சொல்றீங்க, காசுக்கு விலை போய் விட்டார் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் அந்த இடத்திற்கு தள்ளியது யார்? அவரை அந்த இடத்திற்கு கொண்டு போய் நிறுத்தியது யார்? உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. அக்கா காளியம்மாள் அவர்கள் உண்மையாகவே தமிழ் தேசியத்துக்காக உழைக்கலையா? நாம் தமிழர் கட்சிக்காக உழைக்கலையா? நாம் தமிழர் கட்சிக்காக பேசலையா? அவர் எவ்வளவு வம்பு தும்புகளை, எவ்வளவு பிரச்சனைகளை நாம் தமிழருக்காக பேசி, தமிழ் தேசியத்திற்காக பேசி, எத்தனை பக்கமும் எத்தனை எதிரிகளை அவர் உருவாக்கி வச்சிருக்கிறாருன்னு தெரியும்ல உங்களுக்கு. அப்ப இப்படிப்பட்ட சூழல்ல முழுக்க முழுக்க அக்கா காளியம்மாள் மீதுதான் தவறு இருக்கிறது. அவர் ஒரு தமிழ் தேசிய துரோகி, அவர் ஒரு தமிழ் தேசியத்துக்கு எதிரானவர் என்ற போன்ற ஒரு கார்னர் பண்ணக்கூடிய விஷயத்தை எதற்காக நாம் தமிழர் தம்பிகள் இன்றைக்கு செய்யணும்? அப்போ வெற்றி குமரன் துரோகி, கல்யாண சுந்தரம் துரோகி, ராஜீவ்காந்தி துரோகி, அக்கா காளியம்மாள் துரோகி. அப்ப யார் தான் நல்லவங்க உங்க கட்சியில சொல்லுங்க பாப்போம், யார் நல்லவங்க? ஏன் ஒரு முறை கூட நீங்க நாம் தமிழர் சீமான் அவர்களை குற்றம் சாட்டவில்லை? அவர் மீது உங்களுடைய விரல்களை திருப்பி இருந்தாக்க யார் மேல அது தவறுன்னு தெரிஞ்சிருக்கும்ல. அப்ப இவர்கள் எல்லாம் தமிழ் தேசியத்தின் மீது பற்று கொண்டு தமிழ் தேசியத்துக்காக உழைத்தவர்கள் என்பது உங்களுக்கும் தெரியும். அப்ப ஒரு கட்டத்துல அவர்கள் வெளியேற்றப்படும் போது, அவர்களுக்கு உரிய முக்கியத்துவம் அங்கீகாரம் கிடைக்காத போது, அவர்கள் வெளியேற நிர்பந்திக்கப்படும் பொழுது அவர்கள் உங்களுக்கு துரோகிகளா மாறிடுறாங்களா? அவர்கள் தமிழ் தேசிய விரோதிகளா மாறிடுறாங்களா? அவங்க இப்ப வெளியில போயிட்டாங்க, நீங்க கேட்கலாங்க, ஏங்க நாம் தமிழ்ல பேசுறாங்க, தமிழ் தேசியத்துக்காக பேசுறாங்க, எப்படிங்க போய் திராவிட கட்சியில சேர்ந்தாக்க அப்புறம் விலை போயிட்டா இருந்தாங்க அர்த்தம் அப்படின்னு நீங்க கேட்கலாம். வேற எங்கெங்க போக சொல்றீங்க? அவங்களுக்கு அரசியல் ஒன்றுதான் வாழ்க்கைன்னு ஆயிப்போச்சு. எல்லா பக்கமும் வம்பு இழுத்து வச்சுட்டாங்க. நாம் தமிழர்ல சேர்ந்து எல்லா பக்கமும் வம்பு இழுத்து வச்சுட்டாங்க. ஒருவேளை அவர் நாம் தமிழிலிருந்து விலகி அமைதியான வாழ்க்கை வாழ முடியுமா? நிச்சயமா வாழ முடியாது. ஏன்னா எல்லா பக்கமும் வழக்குகளை வாங்கி வச்சிருக்காங்க, எல்லா பக்கமும் பிரச்சனைகளை வாங்கி வச்சிருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல அவர் அரசியல்ல தொடர்ந்து களமாடினால் மட்டும்தான் வாழ முடியும் என்ற சூழல் நிலவுது. நீங்க எல்லா பக்கமும் எல்லா கட்சியிலையும் வம்பு இழுத்து வச்சுட்டு நீங்க தனியா போய் அமைதியா போய் உட்காந்தா விட்டுருவானுங்களா சொல்லுங்க பாப்போம். அப்ப ஏதேனும் ஒரு இடத்துல போய் சேர வேண்டிய தேவை அவர்களுக்கு இருக்கிறது. அவர்கள் விரும்பி போய் சேரவில்லை, அவர்கள் நிர்பந்திக்கப்படுகிறார்கள். அப்ப தொடர்ச்சியாக வெளியேறக்கூடிய நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க? நாம் தமிழிலிருந்து அதிக அளவு வெளியேறிட்டு இருக்காங்க, நிர்வாகிகள் வெளியேறிட்டு இருக்காங்க. தொண்டர் வெளியேறான் போய் வேற கட்சியில சேர்றான்றது அப்பாற்பட்ட விஷயம்.
இத்தனை வருடம் கிட்டத்தட்ட 10-15 வருடம் கூட பயணித்தவர்கள் தான் வெளியேறாங்க. எங்களுக்கு உரிய மரியாதை கிடையாதுங்க, எங்களை போட்டு கொடுக்குறாங்க, நாங்க சொல்லாததை சொன்னதா சொல்றாங்க அப்படின்னு மனம் விரும்பி தான் வெளியில போறாங்க. அக்கா காளியம்மாள் விஷயத்தை எடுத்துங்க, எப்படி காளியம்மாள் அக்கா பேசின அந்த ஆடியோ வெளியே போனது? இப்ப நீங்களும் நானும் பேசுறோம்னு வச்சுங்களேன், இல்ல அல்லது நாம் தமிழர் அண்ணன் சீமானும் நானும் பேசுறோம் அப்படின்னு வச்சுங்களேன், ஒண்ணு அவரு வெளியிடணும், இல்ல நான் வெளியிடணும். நாங்க ரெண்டு பேர் வெளியிடாம அந்த குரல் பதிவு, அந்த வாய்ஸ் ரெக்கார்டு வெளியில போறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் மசுறு பிசுறுன்னு சொல்றது அந்த ஆடியோ யார் கூட பேசினாரு? அந்த ஆடியோ எப்படி வெளியில லீக் ஆகுது? அதை திட்டமிட்டு லீக் பண்ணது யாரு? ஒருவேளை அண்ணன் சீமான் அவர்கள் லீக் பண்ணாரா அல்லது சாட்டை துரைமுருகன் லீக் பண்ணாரா? யாரு லீக் பண்ணாங்க அது சொல்லணும் இல்ல. அப்ப யாருக்கு அந்த தேவை இருக்கிறது? அப்போ காளியம்மாளை ஓரம் கட்ட வேண்டிய தேவை யாருக்கு இருக்கிறது? அந்த இடத்தை நிரப்ப வேண்டிய தேவை யாருக்கு இருக்கிறது? ஒருவேளை திட்டமிட்டே அண்ணன் சீமான் அவர்கள் இதை செய்தார் என்றால் அது யார் பயன் தவறு? அப்ப அந்த மசுருன்னு பிசுறுன்னு பேசினதுக்கு அப்புறம் தான் அக்கா காளியம்மாள் அவர்களுக்கான விரிசல் அதிகமாகிறது. அதன் பிறகுதான் அவர் கட்சியிலிருந்து விலக வேண்டும் என்ற முடிவை அவர் எடுக்கிறாரு. அப்ப இந்த ஆடியோவை கசிய விட்டது சாட்டை துரைமுருகன் எல்லாருக்கும் தெரியும். அண்ணன் சீமான் அவர்கள் சாட்டை துரைமுருகன் பேசினாருன்னு தெரியும். ஒருவேளை சாட்டை துரைமுருகன் தான் அந்த ஆடியோவை கசிய விட்டான் அப்படின்னாக்க சீமான் அவர்கள் சாட்டை துரைமுருகன் மேல எல்லாம் நடவடிக்கை எடுக்கணும். ஆனால் ஒவ்வொரு நாளும் கட்சியில எந்த ஒரு விழா எடுத்தாலும் அந்த விழாவுக்கு காளியம்மாளை கூப்பிடாமல் தவிர்ப்பது. அதனால காண்டான காளியம்மாள் தான் ஒரு கட்டத்துல அமைதி ஆயிட்டாங்க. ஈரோடு பிரச்சாரத்தில் கூட போகல. அப்ப ஈரோடு பிரச்சாரம் அந்த வேட்பாளர்கிட்ட கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, காளியம்மாள் ஒன்னும் அவ்வளவு பெரிய ஆள் இல்லையே அப்படின்னு சொல்றாங்க. அவங்க அவ்வளவு பெரிய ஆள் இல்லையா? இந்த கட்சியினுடைய முகமாக அவர் இருந்தது இல்லையா? அம்மேடையில காளியம்மாள் அக்காலை வேட்பாளராக நியமிக்கும் போது, வேட்பாளராக அறிவிக்கப்படும் போது அந்த விசில் சத்தம், சீமானுக்கு நிகரான அந்த விசில் சத்தமும் கைத்தட்டலும் தான் அவருக்கு இப்ப இவ்வளவு பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி இருக்குனாக்க அதுவும் மிகையாகாது. அப்ப அக்கா காளியம்மாள் அவர்கள் தொடர்ச்சியாக நாம் தமிழருக்காக உழைத்து கொண்டு வந்த நபர். ஆனா இன்றைக்கு அவரை ஒரு எதிரி போலவும் அவர் துரோகி போலவும் இன்னைக்கு நாம் தமிழர் தம்பிகள் திட்டுறீங்க. ஆனால் உண்மை நிலை என்ன? அவர் வெளியேறுவதற்கு, அவர் வெளியேற்றப்படுவதற்கு நிர்பந்திக்கப்பட்ட காரணம் என்னன்னு யாராவது யோசிச்சீங்களா? அப்ப உண்மை பிரச்சனையை நீங்க இன்னைக்கும் நீங்க வந்து சரி செய்யல, உண்மையாக கட்சியில என்ன பிரச்சனை இருக்குன்னு இன்னைக்கும் நீங்கள் ஆராயல அப்படின்னாக்க ஒருபோதும் தமிழ் தேசியம் வெல்லாது. அதற்கான தலைவராக நீங்கள் ஒருபோதும் இருக்க மாட்டீங்க. தமிழ் தேசியத்திற்காக உழைக்கக்கூடிய கட்சியாக நிச்சயம் நாம் தமிழர் இருக்காது. முதல்ல உங்களை நீங்கள் ஆய்வு பண்ணுங்க. தமிழ்நாடு 15 வருடம் ஆகிறது, ஒரு கவுன்சிலர் ஆக முடிஞ்சதா நம்மளால? ஏன் முடியல? ஒரு கவுன்சிலர், சாதாரண கவுன்சிலர், ஒரு ஊர் தலைவர் ஆக முடிஞ்சதா நாம் தமிழரால? ஏன் ஆக முடியல? அதற்கான கட்டமைப்பை ஏன் உருவாக்கல? 15 வருடம் ஆகிறது. தமிழ்நாடு முழுவதும் எங்கெங்க உங்களுக்கு கட்டமைப்பு இருக்கு? விடுதலை சிறுத்தைகளுக்கு பாருங்க, தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்பு இருக்கிறது. எல்லா ஊர்லயும் ஒரு ஆளாவது கட்சியில இருப்பான். பாமக பாருங்க, வடதமிழகம் முழுவதும் கட்டமைப்பை வலுவா வச்சிருக்கிறாங்க. ஒரு கிராமத்துக்கு போனீங்கன்னா கூட அங்க அவர்களுக்கான ஒரு கட்டமைப்பு இருக்கும். அங்க மாவட்ட செயலாளர் இருப்பான், ஒன்றிய செயலாளர் இருப்பான், கிளைக்கழக செயலாளர் இருப்பான். அப்படி ஒரு வலிமையான கட்டமைப்பு வச்சிருக்கு. இப்ப 15 வருட காலம் ஆகியும் நாம் தமிழர்ல ஏன் அத்தகைய கட்டமைப்பு உருவாக்கல?
சொல்ல போனா தமிழ்நாடு முழுவதும் நாம் தமிழருக்கு ஆள் இருக்கிறாங்க, இல்லாமலாம் கிடையாது. ஏன் அந்த கட்டமைப்பை உருவாக்கல, ஒரு ஸ்ட்ரக்சரை உருவாக்கல, ஏன் இவ்வளவு தயக்கம்? அப்ப இதுதான் பிரச்சனை. இத்தனை வருட காலம் நாம போராடியும், இத்தனை ஆண்டு காலம் எவ்வளவோ போராட்டங்கள் நடத்தி, எவ்வளவோ தேர்தலை சந்தித்து தோல்வியை சந்தித்தாலும் அடிப்படை கட்டமைப்பு வசதி இல்லாததால், இரண்டாம் கட்ட தலைவர்களை ஊக்குவித்து அவர்களை வளர விடாததால் இன்றைக்கு நாம் தமிழர் கட்சி மிகப்பெரிய தேக்கமான ஒரு நிலையில் இருக்கிறது. நீங்க சொல்லிக்கலாம், நாங்க ஜெயிச்சு இப்ப 8% வாங்கி இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு காரணம் இன்னொரு காரணமும் இருக்கிறது, அது மறுக்க முடியாத காரணம். நடிகர் விஜய் அவர்கள் மைக்க கொஞ்சம் எடுக்கட்டுமான ஒரு பாட்டை போட்டு ஆரம்பத்துல வந்து விஜய்க்கும் சீமான் அவர்களுக்கும் இருந்த உறவுலாம் உங்களுக்கு நல்லா தெரியும். என் தம்பி என் தம்பின்னு பேசிக்கிட்டு இருந்தவர் தான் அண்ணன் சீமான். அப்ப நல்ல தொடர்புல தான் அவர்கள் இருந்தார்கள். அப்ப மைக்க கொஞ்சம் எடுக்கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு மைக் சின்னம் ஒதுக்கப்பட்ட உடனே விஜய் அவர்களுடைய பாடல் வெளியாகிறது. அப்ப இவர்கள் தமிழ் தேசிய காலத்தெல்லாம் பயணிக்க போறாங்க. அண்ணன் சீமான் அவர்களும் நடிகர் விஜயோடு என் தம்பி தம்பின்னு சொல்லி நெருக்கமா இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரசிகர்களும் சேர்ந்து குத்தியதால் தான் அந்த 8% வாக்கு வந்து மைக் சின்னத்தின் மூலமாக அந்த 8% வாக்கை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட சின்னமாக மாறினதுனாக்க அது மறுக்க முடியாத உண்மை. ஏன்னா சாட்டை துரைமுருகனே ஒரு வீடியோ போட்டிருப்பான், அந்த மைக்கை கொஞ்சம் எடுக்கட்டுமான அந்த பாட்டு வந்தப்ப சாட்டை துரைமுருகனே ஒரு வீடியோ போட்டிருப்பான். அந்த வீடியோவில் அவன் சொல்லியிருப்பான், எங்களுக்காக ஆதரவு கேட்டுதாங்க இந்த பாட்டை இந்த டைம்ல எங்களுக்கு விட்டுருக்காரு, இல்லைன்னா மைக்கு எங்களுக்கு சின்னம் அறிவிச்ச உடனே மைக் சம்பந்தமான பாட்டை எப்படிங்க அவர் பாடுவார் அப்படின்னு சொல்லிட்டு உணர்ச்சி பொங்க விஜய் அவர்களை பாராட்டி வீடியோ போட்டிருப்பான் சாட்டை துரைமுருகன். அப்போ விஜய் அவர்களுக்கும் பங்கு இருக்கிறது. அப்போ ஒரு கட்டத்துல திராவிடமும் தமிழ் தேசியம் எனது இரு கண்கள்னு விஜய் அவர்கள் அறிவித்த பிறகுதான் சீமான் அவர்கள் அதை உடைத்துக் கொண்டு வெளியேறுகிறார். அதன் பிறகு அண்ணன் சீமான் அவர்களுடனான தொடர்பு யார் யாருக்கெல்லாம் ஏற்படுதுன்னா, இந்த ரவீந்திரன் துரைசாமி என்ற ஒரு அரசியல் புரோக்கர் அண்ணன் சீமான் அவர்களை கூப்பிட்டு கொண்டு போயிட்டு ரஜினியை சந்திக்க வச்சு அவர்கள் மூலமாக RSS சங்கிகளுடனான தொடர்பை சந்திக்க வச்சு எல்லாரும் RSS காரன் பாஜக காரன் அத்தனை பேரும் அண்ணன் சீமான் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்ச உடனே அப்பையும் கட்சியிலிருந்து நிறைய பேர் உடையறாங்க. ஏன்னா தமிழ் தேசியத்திற்கு எதிரியாக திராவிட இயக்கங்கள் என்றைக்குமே இருந்தது கிடையாது. திமுக ஒரு தவறு இழைத்து விட்டது, அது மறுக்க முடியாத உண்மை, யாராலையும் மறுக்க முடியாது. ஆனால் திராவிட இயக்கங்கள் தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுத்த பங்கு அவர்களுக்கு தான் இருக்கிறது. அண்ணன் பிரபாகரன் அவர்களை தூக்கி பிடித்தது அவர்கள் தான். இந்த விடுதலை போராட்டத்திற்காக, தமிழ் விடுதலை போராட்டத்திற்காக அதிக பொருளை இழந்து அதிக வழக்குகளை பெற்று தன்னுடைய வாழ்நாளே துழைத்தவர் திராவிட இயக்க தோழர்கள் தான். அதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அப்ப இவ்வளவு பெரிய தியாகம் செய்தவர்களை நீங்கள் ஒதுக்கி வைத்து விட்டு பாஜக காரங்க கூட கூடி உறவாடினதால நாம் தமிழர் தம்பிகளுக்கு ஆஹா இவரு பிரபாகரனுக்கு எதிராக பெரியாரை நிறுத்துகிறார், சங்கிகளுடனான உறவு வைத்திருக்கிறார் சொல்லிதான் அதன் பிறகு நிறைய நிர்வாகிகள் விலக ஆரம்பிக்கிறாங்க, நிறைய கட்சியை சார்ந்தவர்களும் விலக ஆரம்பிக்கிறாங்க. அப்போ நாம் தமிழர் தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டிய காலம் இது. நீ உங்களுடைய கொள்கை என்ன, எதை நோக்கி நாம பயணிக்கிறோம், நமக்கு ஆதரவானவர்கள் யார், நமக்கு எதிரானவர்கள் யாருன்னு அதை குறிப்பிட்டு அதை ஆய்வு செய்து நீங்கள் பயணிக்க வேண்டிய சூழல் இது.
இதை விட்டுட்டு போறவங்க எல்லாம் கட்சி விட்டு போறவங்க எல்லாம் கட்சியை விட்டு நீங்களா துரத்திட்டு அதை நிர்பந்திக்கப்பட்டு அவர்களை விருப்பமில்லாமல் வெளியேற்றி விட்டு அவர்களை எல்லாம் துரோகிகள் குற்றம் சாட்டுவது எந்த விதத்திலும் நியாயம் கிடையாது. இப்ப கத்திக்கிட்டு இருக்கிற ஆளு இடும்பவனம் கார்த்திக் தான். கூடிய விரைவில் இடும்பவனம் கார்த்திக் அவர்களும் வெளியேறுவார். சாட்டை துரைமுருகனால் வெளியேற்றப்படுவார். அண்ணன் சீமான் அவர்களை ஒரு வழக்கு நெருக்கி கொண்டிருக்கிறது. அது விஜயலட்சுமியினுடைய வழக்கு. விஜயலட்சுமி அவர்களை வாபஸ் பெறுவதாக கடிதம் கொடுத்து கூட கோர்ட்டு தன்னிச்சையாக அந்த வழக்கை எடுத்திருக்கு. இது சாதாரண குற்றமாக கருத முடியாது. பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை குற்றம். இதை இந்த சாதாரண வழக்காக கடந்து விட முடியாது. அதனால இதை நாங்க ரத்து பண்ண முடியாது இந்த வழக்கை அப்படின்னு சொல்லி உயர்நீதிமன்றம் தானாக முன் வந்து அந்த வழக்கை நாங்க ரத்து பண்ண மாட்டோம்னு சொல்லி அந்த வழக்கு விசாரணையை இப்ப துரிதப்படுத்திருக்கிறது. ஒருவேளை அதுல தீர்ப்பு வந்தா கிட்டத்தட்ட 5 அல்லது 6 வருடங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் சிறை செல்ல நேரிடும். குறிப்பா முக்கியமான ஆதாரம் கோர்ட்டு கிட்ட இருக்கு. என்னன்னா, விஜயலட்சுமி அவர்கள் கருகலைப்பு செய்யும் போது அது அண்ணன் சீமான் அவர்கள் கையொப்பம் இட்ட அந்த விண்ணப்பம் கோர்ட்டு கிட்ட சிக்கியிருக்கு. அதுதான் இந்த பிரச்சனைக்கு இவ்வளவு பெரிய காரணமாக மாறி இருக்கிறது. ஒருவேளை தண்டனை கிடைத்து அண்ணன் சீமான் அவர்கள் சிறைக்கு சென்றால் அந்த தலைவராக, கட்சியினுடைய பொறுப்பாளராக, அந்த கட்சியை நிர்வகிக்கக்கூடிய நிர்வாகியாக யார் வருவார்னா சாட்டை துரைமுருகன் நிச்சயம் வருவான். அதற்காக தான் இத்தனை பேரையும் கழட்டி விட்ட வேலைகளை சாட்டை துரைமுருகன் செஞ்சது. அடுத்து இடும்பவனம் கார்த்திகை கழட்டி விடுவதற்கான வேலையும் எப்பயே சாட்டை முருகன் தொடங்கி விட்டாரு. ஏன்னாக்க மோனிஷான்னு ஒரு பெண்மணி வந்து ஒரு வீடியோ போட்டிருப்பாங்க, இடும்பவனம் கார்த்திக் அவருடைய காதலி. அவர் என்ன சொல்லியிருப்பாங்கனாக்க, இந்த மாதிரி இடும்பவனம் கார்த்திக் என்னை ஏமாத்திட்டான், என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் குற்றச்சாட்டு வைத்திருப்பார். பொது வெளியில அவங்க வீடியோ போட்டிருக்காங்க, நாங்க சொல்லல, அவங்க வீடியோ போட்டிருக்காங்க. அந்த மோனிஷான்ற பெண்மணி வீடியோ போட்டாங்க. அப்புறம் அவங்களே மறுத்து அந்த வீடியோ போட்டாங்க. அதன் பின்னணியில் நடந்த சமரசங்க, அது பின்னணியில் நடந்த பேச்சுவார்த்தைகள்லாம் எல்லாருக்கும் தெரியும். அப்ப அந்த காணொலி அந்த பெண் வெளியிடுவதற்கு காரணம் இடும்பாவனம் கார்த்தி கூட அந்த பெண் பேசிய ஆடியோ லீக் ஆவதற்கு காரணம் சாட்டை துரைமுருகன். சாட்டை துரைமுருகன் கிட்ட தான் அந்த ஆடியோவை அந்த மோனிஷா என்ற பெண்மணி அனுப்பி வச்சாங்க. அந்த சாட்டை துரைமுருகன் தான் மோனிஷா கிட்ட நீ இந்த மாதிரி வீடியோ போட்டுடுமா, இல்லைன்னா உன்னை கழட்டி விட்டுருவான்னு அந்த பெண்ணை தூண்டி விட்டு வீடியோ போட்டதும் சாட்டை துரைமுருகன் தான். அந்த பெண் வீடியோ போட்டதுக்கு அப்புறமா சமரசமான வேலைகளை அண்ணன் சீமான் அவர்கள் தலையிட்டு தான் அப்புறமா அந்த பெண்மணி அந்த மறுப்பு வீடியோ போடுறாங்க. இல்லைங்க அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிட்டு மறுப்பு வீடியோ போடுறாங்க. அதை அந்த பெண்மணியை மறுக்க மாட்டாங்க. அப்ப இடும்பவனம் கார்த்திகையும் காலி பண்றதற்கு வேலை பார்த்தது இந்த சாட்டை துரைமுருகன். அப்ப இத்தனை பேர் வெளியே போறதுக்கு இத்தனை பேரை போட்டு கொடுத்தது அண்ணன் சீமான் அவர்கள்ட்ட கல்யாண சுந்தரத்தையும் சரி, ராஜீவ்காந்தியும் சரி, காளியமலக்காலையும் சரி, இடும்பவனம் கார்த்தியும் சரி, இத்தனை பேரையும் போட்டு கொடுத்தது சாட்டை துரைமுருகன் தான். ஏன் சாட்டை துரைமுருகன் மேல நீங்க நடவடிக்கை எடுக்கல? ஏன் சாட்டை துரைமுருகன் மீது உங்கள் பார்வை திரும்ப மாட்டேங்குது அண்ணன் சீமானுக்கு? அப்ப அப்படி என்ன உறவு உங்களுக்கும் சாட்டை துரைமுருகனுக்கும் சொல்லுங்க பாப்போம். அப்போ காளியம்மாள் துரோகி, கல்யாண சுந்தரம் துரோகி, ராஜீவ்காந்தி துரோகி, வெற்றிக்குமரன் துரோகி, கட்சி விட்டு போறவன் அத்தனை பேரும் துரோகி, நீங்க மட்டும் யோக்கியம் அப்படிதானே சொல்றீங்க? நீங்க மட்டும் யோக்கியம். அப்ப என்னைக்கு இதை புரிந்து கொண்டு உணர்ந்து கூட நீங்கள் செயல்பட போறீங்க? எங்களுக்கு நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு கட்சி இருக்கணுங்க. தமிழ் தேசியம் பேசக்கூடிய ஒரு கட்சி இந்த மண்ணுல இருக்கணுங்க. அது தொலைந்து போய்விடக் கூடாதுங்க. தமிழ் தேசியம் என்றைக்கும் உயிர்ப்பாக இருக்கணுங்க. மொழியை பிடித்து கொண்டு இயங்கக்கூடிய ஒரு அரசியல் கட்சி உயிர்ப்போட இருக்கணுங்க. அதை தான் நாங்களும் விரும்புறோம். ஆனால் இன்றைக்கு நடப்பது என்ன? கண்ணு முன்னாடியே கட்சியை அழிந்து போகும்போது, முக்கிய பொறுப்பாளர்களாக விலகி போகும்போது அப்ப அண்ணன் சீமான் அவர்கள் இதை விளையாட்டாகவே இன்னும் எடுத்துக்கிட்டு இருக்காரு. இன்னும் சீரியஸ் பொலிட்டிஷியனா அவர் வரல. திமுகவை திட்டிட்டா, பெரியாரை திட்டிட்டா ஓட்டு கிடைச்சிடும்னு நினைச்சிட்டு இருக்காரு. எல்லா பக்கமும் வம்பு இழுத்து வச்சா ஓட்டு கிடைக்காது சார். நீங்க இதுதான் வேலை அப்படின்னாக்க நீங்கள் ஒரு அரசியல் இயக்கமாக இருந்திருக்கணும், ஒரு மக்கள் இயக்கமாக இருந்திருக்கணும். நீங்க தேர்தல் அரசியலுக்குள்ள வந்துடக்கூடாது, எலெக்ஷன்ல போட்டிட்டு இருக்க கூடாது. அப்போ நீங்க தேர்தல் அரசியல் மூலமாக தான் நாங்கள் அதிகாரத்தை கைப்பற்றணும்னு உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா நீங்க எல்லா பக்கமும் வம்பு இழுக்கக்கூடிய வேலையை செஞ்சிருக்க மாட்டீங்க. மக்கள் பிரச்சனையை கொண்டு போய் பேசியிருப்பீங்க. மக்களுக்கு என்ன பிரச்சனை, நான் வந்தா மக்களுக்கு என்ன செய்வேன், மக்களுக்கு இப்ப என்ன பிரச்சனை இருக்கிறது, சமகால அரசியல் நிகழ்வு என்ன, அந்த பிரச்சனையை தான் நாம் தமிழர் கொண்டு போயிருக்கோம். ஆனா சம்மந்தமே இல்லாம போய் பெரியார்கிட்ட வம்பு இழுத்து, பெரியாரை போய் சண்டைக்கு இழுத்து, என்னது இது? இதுதான் மக்கள் பிரச்சனையா? இதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையா? சில விஷயங்களை, முடிஞ்சு போன விஷயங்களை மீண்டும் கொண்டு வந்தாலும் அது எந்த விதமான பலனையும் அளிக்காது. மக்கள் கடந்து போயிடுவாங்க, கால ஓட்டத்துல மறந்து போயிடுவாங்க. அப்போ நாம் தமிழர் கட்சி தன்னை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். தொடர்ச்சியாக வெளியேறுபவர்களை கட்டுப்படுத்துவதற்கு நீங்கள் உங்களுடைய அமைப்பு ரீதியாக கட்டமைப்பை வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. இரண்டாம் கட்ட தலைவர்களை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அவர்களை எடுத்தெறிந்து பேசாமல், அவர்கள் எல்லாம் கலைகள், மசுறு, உசுறு, பிசுறு அப்படின்னு விமர்சிக்காமல் அவர்களுக்கு என்ன பிரச்சனை, அவர்களுக்கு என்ன வேண்டும் என்பதை தேவையை தீர்மானிக்கக்கூடிய வேலை அண்ணன் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்களுடைய வேலை. மீண்டும் சொல்றோம், சாட்டை துரைமுருகனால் இந்த கட்சி அழிவது உறுதி. சாட்டை துரைமுருகனால் நாம் தமிழர் கட்சி முட்டு சந்தில போய் நிற்பது உறுதி. இதை பல முறை நாங்க சொல்லியிருக்கிறோம். நீங்க என்ன வேணாலும் திட்டிங்க, என்ன வேணாலும் சொல்லிங்க, ஆனால் நாம் தமிழரிலிருந்து விலகிய அக்கால் காளியம்மாள் அவர்களுக்கு இழைக்கப்பட்டது அப்பட்டமான அநீதி. அவருக்கு அவர் பக்கம் நியாயத்தை ஒருபோதும் சீமான் அவர்களும் கேட்கல, கட்சியில் இருக்க யாருமே கேட்கல. காளியம்மாள் அவர்கள் இந்த கட்சிக்கு எவ்வளவு உழைத்தார்கள் என்பது உங்களுடைய மனசாட்சிக்கு தெரியும். உங்களிடம் உங்களுடைய பார்வைக்கு நான் அதை விட்டுறேன். நன்றி.